வணக்கம். நம்ம Google account வந்துட்டு எப்படி செக்யூர்டாக இருக்கு இருக்கான்னு நம்ம செக் பண்ணுறதுக்கும், அப்படி செக்யூர்டாக இல்லை அப்படின்னா அதை எப்படி நாம verify பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம சைன்இன் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு நம்மளுக்கு மேனேஜ் your Google account அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா செக்யூரிட்டி இஷ்யூஸ் ஃபவுண்ட், அதாவது இது வந்து இருக்கக்கூடாது, இப்போ எப்போ வந்து ஏதோ செக்யூரிட்டி இஷ்யூஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இங்கே secure account click பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டிக் இருக்குது, இதுவும் டிக் இருக்குது. ஆனால் இந்த இது மட்டும் எனக்கு வார்னிங் சைன் காட்டுது. ஸோ என்ன அப்படின்னா சைன்இன் அண்ட் ரெக்கவரி, அதாவது இப்போ நான் என்னோட ஜிமெயில் பாஸ்வேர்ட் நான் மறந்துட்டேன் அப்படின்னா அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு எனக்கு வே வேணும். ஐதர் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கணும், இல்லை அப்படின்னா இன்னொரு ஜிமெயில் அக்கௌண்ட்டில் வேற ஒரு ரெக்கவரி மெயில் ஐடி நான் வந்து ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கணும். இப்போ இந்த அக்கௌண்ட்டுக்கு நான் எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு என்ன காட்டும் அப்படின்னா ஃபோன் நம்பர் ஆட் பண்ணலாம். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சைன்இன் பண்ணும்போது ஃபோன் நம்பர் ஆட் பண்ணல அப்படின்னா உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெக்கவரி இமெயில். ஸோ நீங்கள் வந்து இன்னொரு இமெயில் ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இமெயில் ஐடியை வந்துட்டு நீங்கள் வந்து இங்கே ஸ்பெசிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்று. அடுத்தது வந்து your devices, அதாவது நம்ம என்னென்ன டிவைஸில் சைன்இன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. நான் வந்து இது புது அக்கௌண்ட்னால வெறும் என்னோட லேப்டாப்பில் மட்டும்தான் நான் சைன்இன் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் மொபைலில் சைன்இன் பண்ணியிருக்கீங்க, சரி இப்போ நான் ஒரு மொபைலில் நான் சைன்இன் பண்ணியிருக்கேன், நான் நாளைக்கு வேற ஒரு மொபைல் நான் வாங்கிட்டேன் அப்படின்னா உங்கள் பழைய மொபைலில் நீங்கள் சைன் அவுட் பண்ணல அப்படின்னா அப்போ எங்களுக்கு வந்து ரிமூவ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபோன் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபோனில் மட்டும் லாகின் பண்ணிவிட்டு மற்ற ஃபோனில் நம்ம வந்துட்டு லாக் அவுட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரீசன்ட் செக்யூரிட்டி ஈவெண்ட், அதாவது எங்க எந்த டிவைஸில் நாம் லாகின் பண்ணியிருக்கோம் ரீசெண்டாக அப்படிங்கிறத இதை வந்து காட்டுது. அதாவது new sign in on Windows. So ஒரு விண்டோஸில் நான் வந்து புதுசாக சைன்இன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத எனக்கு இது வந்து காட்டும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, your devices வந்துட்டு இப்போ நம்ம ரெண்டு மூணு டிவைஸில் நாம் சைன்இன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓப்போ ரியல்மி ஒன் அதுலேயும் இருக்குது. அதே மாதிரி ஒன் ப்ளஸ் இதில் வந்து நான் யூஸ் பண்ணி வந்துட்டு டூ not six days ஆச்சு. ஸோ அதனால் நம்ம ரிமூவ் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த அக்கௌண்ட்லேருந்து நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். அது இல்லாமல் நம்ம வேற என்ன டிவைஸ்லலாம் நம்ம சைன்இன் பண்ணியிருக்கோமோ அதுவும் நம்மளுக்கு வந்து காட்டும். அடுத்தது வந்துட்டு இப்போ இந்த ரெக்கவரியில் வந்துட்டு நம்ம ஃபோன் நம்பர் ரெக்கவரி மெயில் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் Google account சைன்இன் பண்ணும்போது செக்யூரிட்டி கொஷின்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கொஷின்ஸ் வந்துட்டு வரும். அதே மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு டிவைஸ் நீங்கள் கொடு டிவைஸ் வச்சு லாகின் பண்ணியிருந்தீங்க, க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு சாரி அந்த ஃபோனுக்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாப்அப் வந்து ஒன்று வரும். ஸோ மொத்தம் நாலு விதமாக நாம் அதை வந்துட்டு வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே வந்துட்டு இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் வந்துட்டு எல்லாமே இது வந்து டிக் சைனில் இருக்குது அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் வந்து செக்யூர்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம திருப்தியாக இருந்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.